ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். வேதமும் வேதாந்தமும் முரணானவையா என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. கீதையில் சொன்ன மாதிரியே பிருகதாரண்ய உபனிஷத்திலும் four dot three point two two எவன் ஆத்மஸ்வரூபத்தை உணர்ந்து கொண்டு விட்டானோ அவனுக்கு அந்த நிலையில் வேதம் அத்தனையும் வேதமில்லாமல் போய்விடும். தேவர்கள் யாவரும் தேவரல்லாமல் போய்விடுவர். பிராமணர்கள் பிராமணர் அல்லாமல் ஆகிவிடுவர். சண்டாளன் சண்டாளன் இல்லை என்று ஆகிவிடும். இப்படி சொல்லியிருக்கிறது. ஸ்ருதி என்று வேதத்தை சொல்லுகிற போது அதில் சம்ஹிதை மட்டுமின்றி பிராமணமும் ஆரண்யகமும் உபனிஷதங்களும் அடக்கம்தான். கீதை ஸ்ருதி இல்லை, அது ஸ்மிருதியை சேர்ந்ததாகவே சொல்வது வழக்கம். ஸ்மிருதிகளைப் பற்றி பிறகு பதினாலு வித்தியைகளில் ஒன்றான தர்ம சாஸ்திரத்தை பற்றி சொல்கிற போது சொல்கிறேன். வேத கர்மாவும் உபாசனையும் ஞானத்தில் கொண்டு போய் விடாவிட்டால் பிரயோஜனமே இல்லை என்று கீதையான ஸ்மிருதி சொல்கிறது. ஸ்ருதி, ஸ்மிருதி, புராணம் என்கிற மூன்று பிராமணங்களில் பிரம்மாணங்களில் புராணத்திலும் அதே அநேக இடங்களில் வெறும் கர்மானுஷ்டானத்தோடு நின்று விடுவதை கண்டித்திருக்கிறது. தாருகாவனத்தில் ரிஷிகள் கர்ம மார்க்கமே சகலமும் என்று தங்களுடைய யஜ்ஞோபாசனையிலேயே கர்வப்பட்டு கொண்டிருந்த போது பரமேஸ்வரன் அவர்களுடைய அகங்காரத்தை அழித்த கதையை சைவமான புராணங்கள் சொல்கின்றன. பாகவதத்திலும் இப்படியே யஜ்ஞ பத்தினிகளின் உபாக்கியானத்தால் உபாக்கியானத்தில் ஒன்றுமே தெரியாமல் இன்னசென்ட்டாக இருந்த அந்த பிராமண ஸ்திரீகளுக்குத்தான் யஜ்ஞ புருஷனான மகாவிஷ்ணுவே பாலகிருஷ்ணனாக வந்திருக்கிறான் என்று தெரிந்தது என்றும், அவர்களுடைய புருஷர்களான கர்ம மார்க்கக்காரர்கள் இதை தெரிந்து கொள்ள முடியாமல் பிறகு ரொம்பவும் பச்சாதாபப்பட்டார்கள் என்றும் வருகிறது. ஆனாலும் பிரமாணங்களில் ஸ்ருதி பிரமாணத்துக்கு பிறகுதான் ஸ்மிருதி, புராண பிரமாணங்களை கொள்ள வேண்டும். கர்மா மட்டும் போதாது என்பதற்கு ஸ்ருதி பிரமாணமும் இருக்கிறது என்பதற்கு இங்கே பிருகதாரண்யக உபனிஷத்தை கோட் செய்தேன். ஆனாலும் ஸ்ருதியை கர்மகாண்டம் ஞானகாண்டம் என்று பிரிக்கிற போது இது ஞானகாண்டமான உபனிஷதில் வருவதுதானே. ஞானகாண்டத்தில் ஞானத்தை சிறப்பித்துச் சொல்லி கர்மாலட்சியம் இல்லை என்று சொல்லியிருப்பதில் விசேஷம் ஒன்றுமில்லையே என்று கேட்கலாம். ஆகையால் கர்மகாண்டத்திலேயே கர்மாவை எல்லாம் அதுவே லட்சியம் என்று நினைப்பதாக கண்டனம் பண்ணி இருக்கிறது என்பதையும் காட்டுகிறேன். வேதத்தில் சொல்லி இருக்கிற பலவிதமான யஜ்ஞங்களையுமே அவ அதன் நோக்கத்தை அறிந்து செய்வது ஸ்லாக்கியம்தான் என்று பகவான் கீதையிலே ஏவம் பகுவிதா யஜ்ஞா விததா பிரம்மணோ முகே என்று பாராட்டிச் சொல்லிவிட்டு, ஆனால் இந்த சகலவிதமான கர்மானுஷ்டானங்களும் ஞானத்தில்தான் பூர்த்தி அடைகின்றன. சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்தே பரிசமாபியதே என்றதை வேதத்தின் கர்மகாண்டத்திலே ஒரு அழுத்தமான திருஷ்டாந்தத்தால் சொல்லி இருக்கிறது. வெறும் கர்மானுஷ்டானங்களை மாத்திரம் செய்து கொண்டு ஈஸ்வரனை எவனொருவன் உணராமல் இருக்கிறானோ அவன் நெருப்பிலே விறகை போட்டு புகையை மாத்திரம் எழுப்பிக் கொண்டிருக்கிறான். அவன் மூடன். அவன் ஆத்மஸ்வரூபத்தை ஒரு நாளும் ஒரு நாளும் அறிந்து கொள்ள மாட்டான் என்று ஸ்ருதியில் கர்மகாண்டத்திலேயே தைத்திரிய காடகத்தில் முதல் பிரஷ்னம் கடைசி அனுவாகம் நாலாம் வாக்கியம் வருகிறது. விறகை மூட்டினால் அதன் மேல் வெண்கலப் பானையை வைத்து சாதம் வடிக்க வேண்டும். அப்படி தன்னையே ஞானத்தில் பக்குவம் பண்ணிக்கொள்ள பிரயத்தனப்படாமல் வெறுமே யஜ்ஞாதிகளை செய்கிறவன் வெண்கலப் பானையை ஏற்றாமலே அடுப்பை எரிய விடுகிறவன்தான். இப்படி வேதமே சொல்கிறது. யஜ்ஞத்திலே நெருப்பில் ஹவிசை போடாமலே பெரிசாக அக்னியை வளர்த்து என்ன பிரயோஜனம்? புகை ஜாஸ்தியாவதுதான் பலன். இந்த மாதிரிதான் கர்ம பலனையே ஹவிசாக போட்டு எரிக்கிற புத்தியோடு யஜ்ஞத்தை செய்யாவிடில் அது வெறும் புகையாகத்தான் போய்விடுகிறது. பிரம்மாக்னியில் ஆத்மாவை ஹவிசாகத் தர வேண்டும். சம்யமம் என்ற புலனடக்க அக்னியில் இந்திரிய நுகர்ச்சிகளை ஹோமம் பண்ண வேண்டும். பஞ்ச பிராணங்களை ஒன்றிலொன்று ஹோமம் பண்ண வேண்டும் என்றெல்லாம் பகவான் கீதையில் சொன்ன ஸ்திதிக்கு போவதற்குத்தான் திரவிய ரூபமான காரிய ரூபமான வைதிக யஜ்ஞங்கள் எல்லாம் இருக்கின்றன. இதை புரிந்து கொள்ளாமல் எத்தனை யஜ்ஞம் செய்தாலும் ஒருவன் கொஞ்சம் கூட புத்திசாலியே இல்லை. அவனுக்கு புத்தியே இல்லை என்று வேதமும் சொல்கிறது. அவனுடைய புத்தி எங்கே போகும்? ஹோமப் புகை போலத்தான் அதுவும் போகிற இடமெல்லாம் கருப்பாக பண்ணிக்கொண்டு கடைசியில் பிசு பிசுவென்று ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். வேத கர்மாவை ஈஸ்வரார்ப்பணம் பண்ணினால் அது கட்டுவதற்கு பதில் கட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்த்து விட ஆரம்பிக்கும். நிஷ்காமியமாக பகவத் பிரீதிக்காகவே கர்மாவை பண்ண பண்ண அது சித்த சுத்தியை தந்து முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஸ்தானத்துக்கு அழைத்து கொண்டு போகும்.
யஜ்ஞம் என்ற பெயர் இதைத்தான் குறிப்பிடுகிறது. இங்கிலீஷில் இதை சாக்ரிஃபைஸ் என்றுதானே சொல்கிறார்கள். யாகம் என்றால் தியாகம் என்றுதான் அர்த்தம். ந மம எனதில்லை என்று ஒன்றை நெருப்பிலே போடுகிற தியாக சித்தம்தான் யஜ்ஞத்தின் உயர்நிலை. நெருப்பிலே போட்டதை எடுக்க முடியுமா? எடுத்தாலும் அது லக் க்ஷண நேரத்தில் உருச்சிதைந்துதானே போகிறது. அந்த மாதிரி அகங்கார மமகாரங்களை பஸ்பமாக்க வேண்டும். இப்படி உயர்ந்த அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய யஜ்ஞம் என்பதை அதன் பேருக்கு நேர் விரோதமாக ஸ்வர்க்க பிராப்தி முதலான சொந்த லாபங்களுக்காக அல்ப பலன்களுக்காக ஒருத்தன் பண்ணினால் அவன் முட்டாள்தானே. கர்மகாண்டம் ஞானகாண்டம் என்பனவற்றுள் முரண்பாடு இல்லை. கர்மகாண்டத்திலேயே அநேக இடங்களில் கர்மாவின் லிமிட்டேஷனை சொல்லி ஞானத்தையே விசேஷித்திருக்கிறது. ரொம்பவும் உயர்ந்த ஞான பிரதானமான தத்துவங்களை சொல்கிற நாசாதீய சூக்தம், புருஷ சூக்தம், திரயம்பக மந்திரம் முதலியவை வேதத்தின் சம்ஹிதா பாகத்திலேயே வருகின்றன, உபனிஷதுகளில் இல்லை. இதற்கு எதிர்வெட்டாக உபனிஷதுகளிலும் நாசிகேதாக்னி முதலான பல கர்மாக்களை சொல்லி இருக்கிறது. கர்மானுஷ்டானங்களில் விசேஷமாக பிரயோகமாகிற மந்திரங்கள் தைத்திரிய உபனிஷத்திலிருந்தே கிடைக்கின்றன. ஒன்றுக்கொன்று விரோதமானது என்றால் இப்படி இருக்குமா? ஒன்றிலொன்று ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு போக வேண்டும் என்பதே தாத்பரியம். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.